இவர்கள் இவர் நினச்சிருந்தாருன்னா நிறைய ஸ்டார்ஸ், நான் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
ஸோ அவங்களும் சமந்தா லவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈகராக இருந்தாங்க மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு. பட் வேணான்னு போனாங்க. பட் இது வந்து நீங்கள் முந்நூறு கோடி ரூபா இல்லை, நீங்கள் மூவாயிரம் கோடி கொடுத்த கூட எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி அடிச்சுட்டு நேராக பரப்பிட்டு வந்தவர் தான். ஒரு வருடமாக சும்மா தான் இருந்தாங்க. நீங்கள் டைவர்ஸ் வாங்கினதுக்கு பிறகு வந்து நாக சைத்தன்யா தான் சோபிதா கல்யாணம் பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பர் அஞ்சு கல்யாணம் பண்ணார்.
கல்யாணம் பண்ணார்.
அப்போ நீங்கள் உங்கள் மனைவி விட்டுட்டு போனதுக்கு உடனே நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா இது எப்படி பார்க்குறது? நீங்கள் ஒரு விட கழு ஒரு விட கழிச்சு பிறகு தான் இன்றைக்கி அவங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க, நேற்று கல்யாணம் பண்ணிருக்காங்க. இல்லை, அவங்க பாரம்பரிய குடும்பம் தான், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது சார். நாகார்ஜுனா கிணேடித்துறை வந்து பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரா அவங்களுடைய ஃபேமிலி இது. நாகார்ஜுனாவும் நீங்கள் ஆல்ரெடி அவரும் ஒரு ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணவங்க தான். அமலா வந்து செகண்ட் மேரேஜ் தான் அவர் பண்ணார்.
சரி.
லவ் பண்ணி தான் அவரும் கல்யாணம் பண்ணாங்க. பட் இன்னை இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப ஹாப்பியான மேரேஜ் லைஃப் தான் அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. பட் ஒவ்வொருத்தருடைய ரூட் வேறு மாதிரி இருக்கும் சார். எல்லாமே ஒரே மாதிரியே இருக்க முடியாது.
ம்.
நீங்கள் வந்து அன்னைக்கு இருந்த இந்த கலாச்சாரம் இன்னைக்கு இருக்கா?
இல்ல, இல்ல.
கிடையாது. ஒரு பீரியடுக்கும் மாறும். இப்போ சமந்தா அவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி நைன் டு சிக்ஸ் எல்லா பேரும் வேலைக்கு போகிறாங்க, நானும் ஷூட்டிங் போயிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறதான். அதை நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் எல்லாம் பேசி முடிவு பண்ணி தான் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க. இது நாகார்ஜுனாவுக்கும் தெரியும். மிக நீங்கள் சொன்ன மாதிரி மிக பிரம்மாண்டமாக இது நடைபெற்ற திருமணம் தான் அது.
ம்.
ஸோ நீங்கள் எல்லாம் சம்மதம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து இல்லை கல்யாணத்துக்கு பிறகு நடிக்கிறனா நடிக்கலாம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அதற்கு பிறகு நீங்கள் வந்ததுக்கு பிறகு வேணாம்னு சொன்னீங்கன்னா எப்படி ஒத்துக்குவாங்க அதை?
ம்.
இப்போ உங்களுடைய பார்வையில் தான் இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வேணும்னு ஒரு ஆக்ட்ரஸ்ன்ற பார்வை மற்றவர்களுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். Nagarjuna family, Naga Chaitanya was hero. உங்கள் ஃபேமிலியில் மருமகளாக உங்கள் ஒய்ஃபாக இருக்கும்போது வந்து மற்றவர்கள் பார்வை ரொம்ப டீசெண்டாக தான் இருக்கும். ஸோ அவர்களும் நேர்மையாக போகிறாங்க, ஷூட் போகிறாங்க, வர்றாங்க. இத்தனையும் அவங்க ரொம்ப டீசெண்டான ரோல் தான் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா.